வாங்க சார், பரவாயில்ல வாங்க.
இல்லை இல்லை, நைஸாக கொடுக்குறேன்.
வாங்க சார்.
சார் அவர் பயந்து நிற்கிறாங்க. ஆனால் அவர் முன்னாடி ஒரு லேடி என்னோட அசிஸ்டன்ட் வந்துட்டு நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி வந்து உட்காந்துருக்கு. பாருங்க சார், கை கொடுங்க. பாத்துங்க Sir.
Super sir. Okay,
இது இங்கே இருந்து தோல் வரைக்கும் சர்க்குலேஷன் கொடுத்துருக்கு சார்.
ஓகே, இன்னொரு டைம் பண்ணுங்க சார். ஓகே, அவங்களுக்கு அதை மாதிரி ஷோல்டரில் பண்ண முடியுங்களா சார்? அந்த நெக்கில் பண்ணுங்க.
கண்டிப்பாக பண்ணலாமே சார், No problem sir. அது ஜஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஆ,
இது ஒர்க்கிங்கில் தான் நான் அங்கே வச்சேன்னா அவங்களுக்கு எதுவுமே கிடையாது.
ஓ,
ஆனால் என் லெஃப்ட் ஹேண்ட் அவரை பிடிச்சேனாக்கா
சேக் ஆகுறாங்க.
ஓகேவா? ஆனால் நான் எடுத்துருச்சுன்னா அவருக்கு எதுவுமே கிடையாது சார்.
ஓகே, இதை பென் தெரப்பி பண்ணும்போது என்ன நமக்கு சொல்யூஷன் சார்?
அது பென் தெராபி, இந்த பென் நம்ம யூஸ் பண்ணாமல் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, அந்த நம்ம எந்த யாருக்கு வேண்டி பண்ணுறோம் அந்த பேஷண்ட்டுக்கு, அந்த பேஷண்ட் மர்மம் இருக்குன்னு தெரியாத ஒரு ஆள் எந்த காரணத்தால் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நான் ஜஸ்ட்டு வந்து உங்ககிட்ட காட்டிட்டா, இந்த சார் இங்கே பாருங்க சார், நான் வைக்க வேண்டிய இடத்துல தான் நான் வச்சிருக்கோம். ஒரு நிமிஷம் சார், கொஞ்சம் கம்மியாச்சுதா பார்த்தீங்களா, இழுத்து கொண்டு போயிடும். ஆனால் இது சைடு எஃபெக்டாக இருந்தால் என்னால் வைக்க முடியுமா சார்? நான் எப்பவுமே போயிருக்கோம் ஒன்று. ஆனால் வைக்க வேண்டிய இடம் எங்கன்னு எனக்கு தெரியும்.